வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
கரூர்ல உள்ள வாக்குச்சாவடியில பாஜக மாநில தலைவரும் கோவை வேட்பாளருமான அண்ணாமலை வாக்களிச்சிருக்காரு. மக்களவை தேர்தல் இன்னைக்கு தமிழகத்துல நடக்குது. காலை 7 மணியில இருந்து வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கு. பல அரசியல் தலைவர்களும் சினிமா பிரபலங்களும் தங்களுடைய வாக்கு செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில பாஜகவுடைய மாநில தலைவரும் கோவை பாஜக வேட்பாளருமான அண்ணாமலை கரூர் அரவக்குறிச்சி தொட்டம்பட்டியில உள்ள வாக்குச்சாவடியில தன்னுடைய வாக்கு செலுத்தி இருக்காரு. வாக்கு செலுத்திய பின்னாடி செய்தியாளர்களை சந்திச்ச அவரு, நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும், நல்ல ஆட்சியை கொண்டு வர உதவ வேண்டும்னு தெரிவிச்சிருக்காரு. சென்னை போயஸ் கார்டன் பகுதியில உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில உள்ள வாக்குச்சாவடியில வாக்களிச்சிருக்காரு நடிகர் ரஜினிகாந்த். சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில அமைக்கப்பட்டிருக்க வாக்குச்சாவடியில மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறு ஏற்பட்டுச்சு. இயந்திர கோளாறு காரணமா நடிகர் கௌதம் கார்த்தி உட்பட பொதுமக்கள் சிறிது நேரம் வரிசையில காத்திருந்தாங்க. சிறிது நேரத்துல கோளாறு சரி செய்யப்பட்டு வாக்குப்பதிவு தொடங்குச்சு. அதன் பிறகு அங்கு வந்த நடிகர் ரஜினிகாந்த் விரைவாக வாக்களிச்சு விட்டு அடையாள மை தடவிய விரலை காட்டிவிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அப்போ அங்கிருந்த அவருடைய ரசிகர்கள் கோஷம் எழுப்பி ஆரவாரம் செஞ்சிருக்காங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.